அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் வலுவாக வலம் வருகிறார். நினைப்பதை காட்டிலும் காரிய தடைகளை விலக்கி குரு பகவானின் அமைப்பால் நிறைந்த முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திக்க முடியும். குரு பகவான் விரயத்தில் இறுதி தருவாயில் வலம் வரக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே பல்வேறு வகையான சுப விரயங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நன்மை நிறைந்த சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும் என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக நான்கு, ஆறு மற்றும் எட்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. சுகஸ்தானமாகிய நான்கை பார்ப்பதால் பல சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள், மறைமுகமான பல பிரச்சனைகள் போன்றவற்றை விளக்குவதற்கான வாய்ப்பை ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தையும் பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள், தடை தோஷங்கள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் உறுதியாகவே தவிடுபடியாகும். குருவின் அமைப்பால் நிறைந்த முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தர் என்று அழைக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிகவும் அற்புதமாக வலம் வருகிறாருங்க. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கிறார், வாக்கியத்தின்படி பாக்கியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். இரண்டு அமைப்புகளுமே சனியின் அமைப்பால் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சனியின் அமைப்பு தடை தாமதம் இல்லாமல் நினைக்கக்கூடிய காரியங்களை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நிறைவாகவே கைகூடக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சனி பகவான். இந்த தருணத்தில் கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த பல பணிகள் கூட இந்த தருணத்தில் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல செய்தி உறுதியாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சனியின் அமைப்பு மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிதுன ராசிக்காரர்கள் தவறவிடாமல் கனகச்சிதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிகவும் வலுவாக நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வை முன்னோக்கி நகர்த்துகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் இந்த வாரத்தில் மட்டும்தான் முழுமையாக கர்மஸ்தானத்தை ராகுவும் சுகஸ்தானத்தை கேதுவும் வலுப்படுத்துகின்றனர். இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பாகியஸ்தானத்தில் நுழைகிறார் ராகு. தைரியஸ்தானமாகிய மூன்றில் நுழைகிறாருங்க கேது. ராகு கேது பெயர்ச்சி என்பது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே விரைவாக பின்னோக்கி நகரக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நீண்ட நாள் எதிர்பார்த்து கிடைக்காத நல்ல செய்தி உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. எனவே நிச்சயமாக தடைதாமதம் என்று இருந்த பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்கள். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள் போன்றவற்றை விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் கூட அவற்றில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்ட வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக சிக்கல், சிரமம் என்று நினைத்த காரியத்தை எளிதில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் குடும்பத்தில் பல பணிகளை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. உறுதியாகவே இல்லத்தில் பல்வேறு வகையான மங்கள காரியம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நிச்சயம் நற்செய்தி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூட போகிறது என்பதை தனஸ்தானத்தை வலு சேர்க்கும் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் உச்சம் பெற்றிருக்கிறார். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான சலுகைகள் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல செய்தி இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையில நிரந்தர வருமானமும் நிரந்தர வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே சூரியனின் உச்சம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக இந்த தருணத்துல கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தனித்திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ராசியின் அதிபதி மிக விரைவில் உச்சம் பெற்ற சூரியனுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். எனவே ரெட்டிப்பு நன்மை இந்த தருணத்திலிருந்தே கிடைக்கும். ஏனென்றால் கடந்த சில மாதமாகவே நீச்சமும் வக்ரமும் பெற்று வந்த நிலையில் பலம் பெறுவது மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் வலம் வருகிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் வலம் வரும்போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்கள் நல்ல மாற்றத்தை சந்திரன் உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாகவே இந்த வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல செய்தி ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களை வந்து சேரும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் சிரமமும் இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளின் அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.